வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நீங்கள் லவ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த தப்பெல்லாம் நீங்கள் உங்கள் லவ்வில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லவ் புட்டுக்கும். இதுவே நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தாட் என்னன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன மாதிரி ஒரு வயசு பையனுக்காக இருந்தாலும் சரி பொண்ணுக்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாடா, நம்மால் எப்படியோ நம்ம லவ்வுக்கு ஓகே பண்ணிட்டா, எப்படியோ நம்ம லவ் மேட்டரை வீட்டில் ஓப்பன் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் கல்யாணம், ஹனிமூனு நினைக்கும் போதே ஒரே குஜாலா இருக்கே. என்னடா நோட்டிஃபிகேஷன் வருது? பெற்றோர்களின் எதிர்ப்பால் காதல் ஜோடி விஷமருந்தி தற்கொலையா?
தற்கொலை எதற்கும் தீர்வல்ல. சினேகா தற்கொலை தடுப்பு உதவி மையம் 04424640050 ஆகிய எண்களை அழைக்கலாம்.
உசிலம்பட்டி அருகே காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் காதலர்கள் விஷமருந்தி உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உளைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பாண்டி.
அட பாவிகளா,
இவரது மகன் ஜெயசூர்யா. பட்டதாரி இளைஞரான ஜெயசூர்யா அதே ஊரில் பலசரக்கு கடை வைத்து நடத்தி வருகிறார். இவரும் இவரது தெருவில் வசிக்கும் கல்லூரி மாணவி ஒருவரும் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது.
4 வருஷம்.
இந்நிலையில் இவர்களது காதல் விவகாரம் வீட்டில் தெரியவே இருவரின் பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் கல்லூரி மாணவிக்கு அவரது தாய்மாமனுடன் திருமணம் செய்ய ஏற்பாடுகள் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த காதலர்கள் ஜெயசூர்யாவின் கடையில் சந்தித்து இருவரும் விஷம் அருந்துவிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் கடையில் மயங்கி கிடந்த இருவரையும் மீட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்த நிலையில் அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர்கள் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த எம் கல்லுப்பட்டி காவல் நிலைய காவல்துறையினர் இருவரின் உடல்களையும் மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்துவிட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பெற்றோரின் எதிர்ப்பால் காதலர்கள் விஷமருந்து உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆட பாவிகளா, அநியாயமா 2 உயிரை கொன்னுட்டீங்களேடா. நான் சொல்ல போகிற இந்த விஷயத்த உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்து அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணியிருந்திருக்க மாட்டீங்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிடாதீங்க. நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் எதுக்கு இதை பற்றி பேசுகிற, உனக்கு என்ன தகுதி இருக்குது இதை பற்றிலாம் பேச அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நான் சொல்கிற பதில், எனக்கு வயசு 24. நானும் என் டீனேஜில் லவ்லாம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பட் அப்போ எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்காது இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு. ஸோ இப்போ இந்த இஷ்யூ பற்றி நான் பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது என்னோட ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். இந்த வீடியோவில் உங்கள் லவ் மேட்டரை எப்படி பேரண்ட்ஸ்கிட்ட கன்வே பண்ணுறது, சப்போஸ் அவங்க ஒத்துக்கலை அப்படின்னா அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அயன் வெற்றி, உங்களை Voice Of Vetri சேனலுக்கு வரவேற்கிறேன். யுனைடெட் ஃபார் ட்ரூத், உண்மையை அறிய வாருங்கள்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம லவ்வை பற்றி எப்படி வீட்டில் சொல்கிறது அப்படின்றத பார்ப்போம். நான் ஆப்வியஸாக ஒத்துக்கிறேன், லவ் மேட்டரை வீட்டில் சொல்கிறது அப்படின்றது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. தம்பி தம்பி நீ வீடியோவில் பேசுகிற மாதிரி ஈஸின்னு நினச்சி அந்த விஷயம் அப்படி தானே நினைக்கிறீங்க, எனக்கு தெரியுது. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மனதைரியம் வேணுன்றது எனக்கும் தெரியும். எப்படி நம்ம லவ் பண்ணுற பையன்ட்டையோ இல்லை பொண்ணுட்டையோ சொல்லும்போது ஒரு பயம் வருமோ, அதே பயம் திருப்பி எப்போ வரும்னா நம்ம பேரண்ட்ஸ்ட்ட அந்த மேட்டர் சொல்லும்போது தான். இதுக்கெல்லாம் நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா
நான் உனக்கு வேணும்ல?
அப்படியெல்லாம் வேணும்.
ம்.
அப்புறம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும், பார்த்துக்கோங்க. ஓகே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுமா? ஃபர்ஸ்ட்டு கரெக்டான பிளேஸையும் டைமையும் சூஸ் பண்ணுங்க. அமைதியாக யாருமே இல்லாத ஒரு ப்ரைவேட்டான ஸ்பேஸை பார்த்து சூஸ் பண்ணுங்க. எதுக்காக இந்த மாதிரி அமைதியான பிளேஸை சூஸ் பண்ணோம்னா, நீங்கள் ப்ரைவேட்டாக இருக்கும்போது நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்கள் பேரண்ட் கேட்கும்போது அவங்களோட கவனம் உங்கள் மேலே மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயுமே செதறாது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத கண்டிப்பாக உங்கள் பேரண்ட்ஸ் காது கொடுத்து கேட்பாங்க. செகண்டு, நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, உங்களோட ஃபீலிங் என்ன அப்படின்றத எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நிதானமாக யோசிச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நான் லவ் பண்ணுறது எங்கள் வீட்டில் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேரண்ட்டோட கவலை, நீங்கள் லவ் பண்ணுறதை பற்றி எதை நினச்சி வருத்தப்படுவாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நீங்கள் இந்த விஷயத்த உங்கள் பேரண்ட்டை சொல்லும்போது அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றதுக்கான பதிலை நீங்கள் ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்டு, மெதுவாக பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட அப்படியே லைட்டாக கேளுங்க, அம்மா அப்பா லவ் பற்றி என்ன நினைக்கிறீங்க, லவ் பண்ணுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. இல்லை உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட அம்மா அப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஆல்ரெடி யாராவது லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க, அந்த லவ் பண்ண கப்புள்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேளுங்க. அப்போ அவங்களே ஆட்டோமேட்டிக்காக பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க.
அப்பா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
சொல்லு.
லைஃப் மேட்ருப்பா.
நீங்கள் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபோர்த்து பாயிண்ட், உங்கள் பார்ட்னரை பற்றின நல்ல விஷயத்த எல்லாமே சொல்லுங்கள். அவங்களால உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் மாறப்போகுது, அவங்க எந்த விதத்தில் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு உங்கள் பார்ட்னர் மேலே எவ்வளோ மரியாதை இருக்குது, அவங்க உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
ஜனனிப்பா, நல்ல பொண்ணுப்பா, நம்ம வீட்டுக்கு நல்லா இருப்பா, நல்லா சமைப்பாப்பா.
இதெல்லாம் மெதுவாக எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக எந்த ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலும் அப்படியே கண்ணு சரி கண்ணுன்னு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, அவங்க என்ன கவலைப்படுறாங்க அப்படின்றத நோட்டீஸ் பண்ணுங்க. அவங்க அந்த ஜாதி, இந்த மதம், இந்த கலாச்சாரம் அப்படின்னு ஏதாவது சொன்னால் கூட எதுவுமே நீங்கள் குறுக்க பேசாமல் அவங்கள பேசுறதுக்கு விடணும். அவங்க சொல்கிறத மதிக்கணும். அப்புறம் உங்கள் பார்ட்னரை பற்றி நீங்களே எடுத்து சொல்கிறத விட உங்கள் பேரண்ட்ஸே உங்கள் பார்ட்னரை பற்றி ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா அவங்கள சமாதானப்படுத்துறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அவங்களுக்கு அஷூரன்ஸ் தரணும்.
நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், எனக்கு கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதமும் சப்போர்ட்டும் தேவை அப்படின்னு சொல்லணும். என்னோட எதிர்காலத்தை பற்றியும் நான் பின்னாடி ஃப்யூச்சரில் ஏதாவது கஷ்டப்படுவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள்.
நல்லா பார்த்துக்குவேன் சார். உங்களை விட நல்லா பார்த்துக்குவேன் சார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுக்கு பேர் காதல் சார். ஆனால் கல்யாணன்றது நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்றது சார்.
ஏழாவது பாயிண்ட்டு, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை பற்றி அவங்க யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, பொறுமையாக இருங்க. உடனே ஓகே சொல்லுங்க ஓகே சொல்லுங்க நான் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, இதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். சப்போஸ் உங்களுக்கு நம்பக்கூடிய யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவோ இல்லை யாராவது உங்கள் பேரண்ட்டுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட சொல்லி அவங்க மூலயமா உங்கள் பேரண்ட்ஸை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் ஈஸியான வேலையாக இருக்கும். உங்கள் பெற்றோருக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். லாஸ்ட்டாக ஒன்பதாவது பாயிண்ட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, உங்கள் மரியாதையை காப்பாற்றிக்கோங்க. ஓவராக வாய் விட்டு வாங்கி கட்டிக்காதீங்க. நீங்கள் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லை, அப்போலேருந்தே உங்களோட பேச்சுவார்த்தையை லிமிட்டாக வச்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் ஓவராக வாய் விட்டுறாதீங்க. தேவையில்லாத வாக்குவாதத்தெல்லாம் தவிர்த்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணி உங்கள் பேரண்ட்ஸ் ஓகே சொல்லிட்டாங்கன்னா கங்க்ராச்சுலேஷன், மேரேஜுக்கு என்னை இன்வைட் பண்ண மறந்துடாதீங்க. Voice army, remember this. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லார் ஃபேமிலியும் எல்லா பேரண்ட்ஸும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க. எல்லாரோட சுச்சுவேஷனும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறுபடும். உங்கள் பேரண்ட்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து யோசித்து நீங்கள் கரெக்டாக பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இது உங்கள் ஃபீலிங்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸில் நீங்கள் சொல்லும்போது உங்கள் மேலே வச்சுருக்க லவ்வோ ரெஸ்பெக்டோ எதுவுமே கம்மியாகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களோட கோலாக இருக்கணும். ஸோ அதில் கோட்டை விட்றாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த 9 டிப்ஸுமே நான் ஒரு சில ஆர்டிக்கலில் ஒரு சில வெப்சைட்டில் பார்த்து நான் சொன்னது. இது எல்லாமே விடுங்க, ஒரு காமன் மேனாக ஒரு ஃப்ரெண்டாக இந்த ஏஜ் பையனாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றத கொஞ்சம் ஓப்பனாக பேசலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ப்ரைவசியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியம். நீங்கள் இப்போ எல்லாத்துக்கிட்டையுமே மச்சான் நான் அவனை லவ் பண்ணுறேன் அவங்கள லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கே கடைசியில் ஆபத்தாக வந்துடும். ஸோ உங்கள் லவ்வோட ப்ரைவசியில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு நல்ல வேலை. நீங்கள் லவ் பண்ணுற பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே முதல்ல ஒரு நல்ல வேலைக்கு போங்க. உங்களுக்கே தெரியும் மேரேஜ் பண்ணுறதுக்கான ஏஜ் பையனுக்காக இருந்தால் 24, பொண்ணுக்காக இருந்தால் 21ன்னு மாற்றிட்டாங்க. ஸோ நீங்கள் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டெடியான ஒரு பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது பாசிட்டிவாக இருக்கும். மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமாக பணம். பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி முதல்ல வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைக்க பாருங்க. நாலாவது பாயிண்ட்டு, கரெக்டான டைமுக்காக வெயிட் பண்ணுறங்க. நீங்கள் பாட்டுக்கு முன்னாடியே வீட்டில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்புறம் இந்த நியூஸில் பார்த்தோமே அந்த மாதிரி தான் தாய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் அவங்க ஒரு முடிவு எடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் உங்களோட லைஃப்பில் நீங்கள் படிக்கணுமா படிங்க, வேலைக்கு போகணுமா வேலைக்கு போங்க, காசு சேர்த்து வைங்க, அந்த விஷயத்தில் கரெக்டாக இருங்க. எனக்கு இப்போதைக்கு எந்த ஒரு மேரேஜும் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டான மைண்ட் செட்டில் இருங்க.
எந்த டைம் கரெக்டான டைமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இந்த விஷயத்தெல்லாம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஒரு நல்ல வக்கீலாக பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் சொல்கிறதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த சொசைட்டியில் நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்களால மட்டும்தான் தீர்வு கொடுக்க முடியும். ஆறாவது பாயிண்ட்டு, எங்கள் மாமா எனக்கு சொன்னது. நானும் ஒரு டைம் லவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் வீட்டிலலாம் தெரிஞ்ச ஒரு ப்ராப்ளம் வந்தப்போ என்னாச்சு அப்படின்னா, எங்கள் மாமா என்கிட்ட சொன்னாங்க, மாப்பிள்ளை நீ கல்யாணம் பண்ண போற அப்படின்னா உன் கையில் ஒரு 50,000 அமௌண்ட் வச்சுக்கோடா மாப்பிள்ளை, நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட் உனக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அமௌண்ட்டை நீ எந்த ஒரு செலவுமே பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதே தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் செலவெல்லாமே போக நீங்கள் ஒரு 50,000 நீங்கள் தொடவே கூடாது, எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். உங்களை நம்பி வந்த பொண்ணோ பையனோ யாரையுமே நீங்கள் உங்கள் கையை விட்டு போகிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க. ஏன்னா உன்னை தேடி வந்து இப்படி கஷ்டப்பட்டோம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க. ஸோ பார்த்துக்கோங்க. கடைசியாக ஏழாவது பாயிண்ட்டு, பணம் தான்டா எல்லாமே. பணத்தை நீ சம்பாரிச்ச அப்படின்னா நீ யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. நான் இப்படி ஓப்பனாக தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்து இது நீங்கள் கேட்டிங்கனாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா இங்கே இருக்க இந்த சொசைட்டியோட நிலமையை நான் எடுத்து சொல்கிறேன். நீங்கள் ஒத்துக்கிறீங்க ஒத்துக்கலை அப்படின்றது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் எதிர்ப்பையும் தாண்டி அவங்க வெளியில் போய் கல்யாணம் பண்ணி சர்வை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பணம் தேவைப்படும். ஸோ பணத்தை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. பணம் இல்லைன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது.
என்னப்பா வெளியே போய் ஒரே பாட்டில் பெரிய ஆளாகிறதுக்கு தானே சினிமாவாப்பா? வயசு ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டு வயசானதுக்கப்புறம் நானும் ஜனனி என்ன பண்ணுவோம்? எனக்கு அவ கூட சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் அப்செட் பண்ணிட்டாங்க, ஓகே, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் பேரண்ட்ஸ் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா மொதல் விஷயம் ஒய்ஃபு, ரெண்டாவது விஷயம் ஜாப்பு, மூணாவது விஷயம் பணம். இது எல்லாமே உங்கள்கிட்ட பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, யாருக்கிட்டையும் போய் கெஞ்சணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ பணம் தான்டா முக்கியம். பணம் இல்லைன்னா நீ காதலிக்கவே தகுதி இல்லைடா. பணம் இல்லைன்னா நீ லவ்வே பண்ணாதன்னு தான்டா நான் சொல்லுவேன். ஸோ பணத்தை நீ சேர்த்து வை, அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணு.
Because money is always ultimate.
உன்னை யாருனாலையுமே எதுவுமே கேட்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன் இதுதான். நான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிறதுல ஏதோ ஒரு தப்பு இருந்தது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். அஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும், என்னடா நீ இந்த ஏஜ் பையனாக இருந்துட்டு இந்த மாதிரி பேரண்ட்டை அகைன்ஸ்ட் பண்ணி, அதாவது பேரண்ட்ஸோட எதிர்ப்பை மீறி நீ கல்யாணம் பண்ணிடுவியா அப்படின்னு கேட்பீங்க. பட் நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது எங்களோட லைஃபு, நம்ம யாருக்கு சொந்தம் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணோம். அது நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் முடிவெடுக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் பொண்ணோ பையனோ ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் யார் யார் கூட வாழணும் அப்படின்றது அவங்க தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா வாழ போகிறது அவங்க அப்படின்றப்போ அது அவங்க கையில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க வாழ்கிற அந்த வாழ்க்கை எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பேரண்ட்ஸோட எதிர்ப்பை மீறி எதுவுமே பண்ணக்கூடாது, அவங்களோட சப்போர்ட்டோட எல்லாமே வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பாயிண்ட் எல்லாமே இந்த வீடியோவை கிரியேட் பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு.
நான் கூப்பிட்டா அது வந்துருமாமா. ஆனால் நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அடிக்கடி பார்த்துக்கணும். என்னை ஒரு ஒரு டைம் பார்க்க சொல்லி இவனுக்காக நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போயிச்சேன்னு ஃபீல் ஆகிடுவீங்களேன்னு பயமாகுது. அதனால தான் கூப்பிடாதக்கிறேன். என்ன பத்மா, கரெக்டு தானே? நீங்கள் ஓகேன்னு சொன்னால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
பேரண்ட்ஸும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சூசைட் பண்ணி சாகிறதுக்கு பதிலாக தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணி பொழைக்கிற வழியை பாருங்க, வாழ்றதுக்கு பாருங்க. யாரெல்லாம் அவங்கள ப்ளேம் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கு நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக தேவை பணம். பணத்தை மட்டும் சம்பாதிங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ வாய்ஸ் ஆர்மி, உங்கள் தாட் என்ன மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.